ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, நான் என்னதான் செய்தேன் கருப்பண்ணசாமி அப்பனே? நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலைகள் செய்தாலும், உழைத்தாலும், விடாமுயற்சிகள் செய்தாலும், எல்லோருக்கும் நல்லதையே நினைத்தாலும் கூட என்னுடைய அருமை பெருமையை உணராமல் என்னை நாள்தோறும் உதாசீனப்படுத்தி என்னை கஷ்டத்தில் ஆழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். நான் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் என்னை சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, கௌரவமாக வாழ வையுங்கள் என் அப்பா என்று என்னையே நம்பி வந்திருக்கும் உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன் என் செல்லமே? நான் கோபப்பட மாட்டேன் என்று உன்னிடத்திலே சத்தியம் செய்து கொடுக்கிறேன். ஆனால் நான் கோபப்படும் வகையில் என்னை சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நான் என்னதான் செய்வேன் என்று நீ தினமும் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய் அல்லவா? இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என பயந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்தால் அதற்காக உனக்கு கோபம் வருவது தவறு இல்லை. ஆனால் அந்த கோபமானது தற்காப்பு ஆயுதமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அதனை மற்றவர்களுக்கு பாதிக்கக்கூடிய ஆயுதமாக நீ பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்றுதான் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன். இதையெல்லாம் உனக்கு புரியும் என்று உன் அப்பன் நான் நினைக்கின்றேன். நீ நினைத்தது எல்லாவற்றையும் உடனே நான் உனக்கு நடத்தி கொடுத்து விட்டால் பிறகு இந்த கருப்பண்ண சாமி இருப்பதை நீ மறந்து விடுவாய்தானே. அதனால்தான் யார் யாருக்கு எப்பொழுது எதை தர வேண்டுமோ அதையெல்லாம் அவரவர்களுடைய கர்ம வினைகளை பொறுத்து சரியான நேரத்திலே இந்த அப்பன் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் சீக்கிரமே நீ எதிர்பார்த்ததை உன்னுடைய கரங்களில் கொண்டு வந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ வாழவே கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது என்று எப்போது பார்த்தாலும் உன்னை தூற்றிக்கொண்டும் உன் மனதில் வருத்தத்தை உண்டாக்கி கொண்டும் துன்பம் துயரங்களை எல்லாம் நாள்தோறும் கொடுத்து கொண்டு அதிலே நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு அவர்களுக்குண்டான தண்டனையானது இன்னும் சில நாட்களிலே கொடுக்கத்தான் போகிறேன். என் செல்லமே, அவர்களை பற்றியெல்லாம் நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உண்மையான உறவுகளை மட்டும் நீ இழந்து விடாதே. எக்காரணம் கொண்டும் யார் என்ன சொன்னாலும் உண்மை எது பொய் எது, சொல்கிறவர்கள் என்ன நோக்கத்திற்காக சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ புரிந்து அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் நீ நினைத்திருக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் இந்த அப்பன் நிச்சயமாக உனக்கு நனவாக்கி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதியை பல மடங்காக நான் அதிகரித்து தான் கொடுக்கப் போகிறேன். நீ இப்பொழுது நிம்மதியை இழந்துவிட்டு சந்தோஷமாக இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் இதே நிலை உனக்கு தொடர்ந்து வரப்போவது இல்லை. இப்பொழுது வேண்டுமானால் நீ சிரிக்க முடியவில்லையே, கவலையும் கண்ணீருமாக என் வாழ்க்கை இருக்கிறது என்று வருத்தப்படலாம். இப்பொழுது நீ எந்த அளவிற்கு கஷ்டங்களை வேதனைகளை அனுபவிக்கிறாயோ அதைவிட பல மடங்காக உன்னுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சி தரக்கூடியதாக மாறப்போகிறது. உன்னை பார்க்க போகிறவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பாராட்டி உன்னுடைய வளர்ச்சியை பற்றி பெருமையாகவும் உன்னுடைய நல்ல குணங்களை பற்றி புகழ்ந்தும் பேசத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்ல, பெற்றவர்களுக்கு முன்பாக நீ சந்தோஷமாக பெயர் சொல்லும் பிள்ளையாக வாழத்தான் போகிறாய். அப்படி ஒரு வாழ்க்கையைத்தான் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு நான் அமைத்து தரப்போகிறேன். என் செல்லமே, உனக்கு பிடித்த வழியில் நீ செல்லப் போகிறாய். நீ யோசிக்கும் விஷயங்கள் எதையுமே நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். வாழ்க்கை என்றால் அதில் இருக்கக்கூடிய பாதைகள் முள்ளாகவும் இருக்கலாம், பூக்களாகவும் இருக்கலாம். நீ செய்யக்கூடிய விஷயங்களும் அப்படித்தான். முதலில் கஷ்டமாக இருக்கிறது என்று நீ எதையும் நினைத்து விடாதே. எளிதாக இருக்கிறது என்று எதையும் சாதாரணமாகவும் நினைத்து விடாதே. உன்னுடைய உழைப்பை நீ எப்படி கவனத்துடன் செலுத்துகிறாயோ அது போன்றவே உனக்கு பலன்களும் கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் அது உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய கடமை, நீதான் இதை சிறப்பாக செய்ய வேண்டும். அதனால் கவனமாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதன் பிறகுதான் நீ செய்ய வேண்டும். உன்னுடைய உழைப்பில் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையோடு நீ செய்யும் பொழுது நீ கேட்டதையும் என்னிடத்திலே ஆசைப்பட்டதையும் நான் ஒருபோதும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டேன். என் தங்கமே, நீ எப்படி வாழ வேண்டும், உன் வாழ்க்கையை நீ எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அதை போலவே உனக்கு அமைத்து கொடுத்து சகல செல்வங்களையும் சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு கொடுப்பதற்காக தீர்மானித்து விட்டேன்.
இந்த கருப்பனை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்திலே ஒப்படைத்துள்ளாய் அல்லவா? அதை எப்படி நான் உனக்கு நல்லதை செய்யாமல் விட்டு விடுவேன்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் துரத்தி அடித்து உனக்கு வாழ்க்கையில் நிறைவான சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் என்றும் நிலைத்திருக்கும்படி செய்ய போகிறேன். இதுவரை உன்னிடத்திலே எது இல்லை என்று நீ சொன்னாயோ, காசு, பணம், வீடு, வாசல், சொந்தம், பந்தம் எல்லாம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. இவையெல்லாம் உன்னை தானாகவே தேடி வரும் பொழுது உன்னுடைய சமூக அந்தஸ்தானது உச்சத்தில் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அதன் பிறகு உன்னுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது. யாருக்குமே கிடைக்காத வெற்றியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் உனக்கு ஏதாவது ஒரு வடிவத்தில் தினமும் உன்னிடத்திலே கொண்டு வந்து நான் சேர்த்து விடுவேன். என் செல்லமே, இனி ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்பாகத்தான் இருக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இதோடு உன்னுடைய வாழ்க்கையானது முடியவில்லை. உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் நாள்தோறும் உனக்கு வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை எல்லார் கண் முன்னாலும் சிறப்பாகவும் கௌரவமாகவும் இந்த அப்பன் நானே வாழ வைக்கப் போகிறேன். உன்னை வீழ்த்த வேண்டுமென்றோ தோற்கடிக்க வேண்டுமென்றோ கனவில் கூட யாராலும் நினைக்க முடியாது. ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருந்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில் சரி செய்து கொடுத்து விட்டேன் என்பதை நீயாகவே உணரப் போகிறாய். சந்தோஷமாக நீ வாழ்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை சார்ந்து இருப்பவர்களும் நிச்சயமாக உன்னால் பலன் பெறப் போகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் அனைவரும் உனக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தார்களோ அதே அளவிற்கு கஷ்டத்தை அவர்களும் உன் கண் முன்னால் தான் அனுபவிக்கப் போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.